என் பெயர் அரசு, திருவள்ளுவர் சங்கம் என்கின்ற அமைப்பின் நிரந்தர செயற்குழு உறுப்பினர். என்னுடைய வினா, இந்து மதம் பிறர் மீது சுமத்தப்படுவதில்லை, ஆனால் கிறித்துவ இஸ்லாம் மதம் பிறர் மீது திணிக்கப்படுவதாக ஒரு பிரமையோ இல்லை ஒரு செய்தியோ நிலவுகிறது பெரும்பாலும். இதற்கான அடிப்படை காரணமாக சொல்ல வேண்டும் என்றால், மேற்கத்திய நாடுகள் பூராவும் பெரும்பாலும் கிறிஸ்தவர்கள் ஆதிக்கமாக இருக்கிறது. அதே போல் இந்த பக்கம் கிழக்கு பக்கம் வந்தால் பெரும்பாலும் மகமதியர்கள், இஸ்லாம் வழிபடும் மகமதியர்களுடைய ஆளுகை உட்பட்டது. இதற்கு இடைப்பட்ட இடைவெளியில் தான் இந்துக்கள் இருக்கிறார்கள் என்று சொல்ல வேண்டும். அப்படி இருக்கும்போது தங்கள், அதாவது உலகமே இஸ்லாம் வழி இஸ்லாம் கீழ் வர வர வேண்டும் என்று விரும்புகிறார்களா, அல்லது கிறிஸ்தவர்கள் உலகமே தங்களுடைய ஆளுகைக்கு வர வேண்டும் என்று நினைக்கிறார்களா என்பதை தெளிவுபடுத்துவதற்காக இந்த ஐயம்.
ஐயா அவர்கள் கேட்கிற கேள்வி, இந்து மதம் யார் மீதும் திணிக்கப்படுவதில்லை, ஆனால் இந்த இஸ்லாமியர்களும் இந்த கிறிஸ்தவர்களும் மட்டும் தங்களுடைய மதத்தை மற்றவர்கள் மீது திணிப்பதற்கு முயற்சி செய்கிறார்கள், இது ஏன் என்று ஒரு கேள்வி கேட்கிறார். நான் முஸ்லீம் சார்பில் தான் பதில் சொல்ல முடியும், என்னுடைய சமயத்தின் சார்பில் நின்று அதற்கான பதிலை என்னால் சொல்ல முடியும். முதலாவதாக, ஒரு மதம் வளர்வது என்ன காரணங்களினால், ஒரு மதம் பரவுவது அல்லது ஒரு மதம் வளர்வது என்ன காரணங்களினால் என்பதை நாம் முதலாவதாக பார்க்க வேண்டும். ஒருவர் அந்த மதத்தின் கொள்கையினால் கவரப்பட்டு அந்த மதத்திற்கு வரலாம், இது ஒரு காரணம். இன்னும் சிலர் கொள்கையெல்லாம் தெரியாது, அந்த மதத்தை சார்ந்த ஒரு ஆளை பார்க்கிறார், அந்த சமுதாயத்தை பார்க்கிறார், அங்கே சில சிறப்புகளை பார்க்கிறார். நாமும் அந்த மதத்தில் இணைந்து கொண்டால் அந்த சம அந்த நிலை எனக்கு உருவாகும். ஜாதி கொடுமையினால் ஒருவர் பாதிக்கப்படுகிறார், அவர் இன்னொரு மதத்தை பார்க்கிறார், அங்கே ஜாதியே இல்லாத ஒரு சமுதாயம் இருக்கிறது, ஆக அங்கே போனால் எனக்கு சமத்துவம் கிடைக்கும் என்று அந்த சமுதாயத்தை பார்த்து கவரப்படுகிறார். ஆக ஒன்று மதத்தினுடைய கொள்கைகள், இன்னொன்று அந்த மதத்தை பின்பற்றுகின்ற சமுதாயத்தை பார்த்து மாறுவது, இது ரெண்டாவது. மூன்றாவது நீங்கள் சொல்வது போன்று திணிப்பு, கட்டாயப்படுத்துதல். நான்காவது ஆசை வார்த்தை காட்டுதல். ஆசை வார்த்தை காட்டுதல், என்னுடைய மதத்துக்கு வந்துவிடு, உனக்கு அது தாரேன் இது தாரேன், கல்வி தாரேன், வேலை வாய்ப்பு தாரேன், மருத்துவ வசதி தாரேன், அது தாரேன் இது தாரேன் என்று சொல்லி அவர்களை ஆசை வார்த்தை காட்டுவது. இந்த நாலு வழிமுறைகள் மதத்தை மதங்கள் பரவுவதற்கான காரணங்களாக இருப்பதை பார்க்கிறீர்கள். இதை ஒன்று ஒன்றா பார்க்கிற போது இஸ்லாத்திலே திணிப்புக்கு இடமில்லை, அது மிக தெளிவானது.
கொள்கை அளவிலும் அதற்கு இடமில்லை. ஏனென்றால் குர்ஆனிலே ஏராளமான வசனங்கள் இஸ்லாமிய நெறியை மேற்கொள்வதில் எவ்வித கட்டாயமும் இல்லை, லா இக்ராஹ ஃபித்தீன் குர்ஆன் சொல்கிறது. இன்னொரு வசனம் சொல்லுகிறது, இந்த குர்ஆன் இறைவனிடமிருந்து வந்திருக்கிற வேதம், இதனை ஏற்பவர் ஏற்கட்டும், நிராகரிப்பவர் நிராகரிக்கட்டும். இப்படி ஒரு வசனம் இருக்கிறது. நபிகள் நாயகத்தை பார்த்து இறைவன் சொல்லுகிறான், நபியே உம்முடைய பணி என்ன தெரியுமா? எடுத்துரைப்பது மட்டுமே, எடுத்துரைப்பது மட்டுமே உம்முடைய பணி, திணிப்பது உம்முடைய கடமை அல்ல. சொல்லிடும், அதோட உங்க வேலை முடிஞ்சு போச்சு, சொல்ல வேண்டியது உம்முடைய வேலை என்று ஒரு கருத்து இருக்கு. இன்னொரு கருத்து சொல்லுகிறது வசனம், இறைவன் நாடி இருந்தால் இந்த உலகில் உள்ள அத்தனை பேரையுமே முஸ்லிம்களாக ஆக்கியிருப்பான். இறைவன் நாடி இருந்தால் அத்தனை பேர், இறைவனுக்கு அது ஒன்றும் கஷ்டம் இல்லை. அப்படி என்றால் என்ன பொருள்? மனிதனுக்கு சுதந்திரம் வழங்கப்படுகிறது. ஒன்றை ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாதிருப்பதும் உன்னுடைய இஷ்டம். ஏனென்றால் இஸ்லாத்தை பொறுத்தவரையிலே இந்த உலகம் என்பது ஒரு தேர்வு கூடம், ஒரு எக்ஸாமினேஷன் ஹால். தேர்வு எழுதுகிற போது ஆசிரியர் குறுக்கிடக்கூடாது. மாணவன் சுதந்திரமா பரீட்சை எழுதணும். பாடம் சொல்லிக் கொடுக்கறதோட வேலை முடிஞ்சு போச்சு ஆசிரியருக்கு. பரீட்சை எழுதும்போது பேப்பர் மட்டும்தான் கொடுக்கணும் இல்லையா? இப்படி எழுது அப்படி எழுதுன்னு சொன்னா வாத்தியார் பரீட்சை எழுதுறாரா பையன் பரீட்சை எழுதுறானா, அப்படி ஆகிவிடும். ஆகவே கடவுளுடைய பணி என்னவென்று சொன்னால், இதுதான் உண்மையான மார்க்கம், இதுதான் சத்தியமான மார்க்கம், இதுதான் ஆதாரப்பூர்வமான மார்க்கம் என்ற கருத்தை தனது தூதர்கள் வாயிலாக மனிதனுக்கு சமர்ப்பித்து விட வேண்டும். மனிதன் தன்னுடைய அறிவை பயன்படுத்தி ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி சுதந்திரம் கொடுத்தால்தான் அவங்ககிட்ட கேள்வியை கேட்க முடியும். சுதந்திரம் கொடுக்காத ஒரு இடத்துல கேள்வி கேட்க முடியாது. இப்படியும் செய்யலாம் அப்படியும் செய்யலாம், சுதந்திரம் கொடுத்தாதான் ஏன் இப்படி செஞ்சேன்னு கேட்க முடியும். இப்படித்தான் செய்ய வேண்டும் என்று சொன்னால் ஒரு இடத்துல கேள்வியை கேட்க முடியாது இல்லையா? ஆக சுதந்திரம் கொடுப்பதிலே இஸ்லாம் உறுதியாக இருக்கிறது. இந்த அடிப்படையில் வரலாற்றை நீங்கள் பார்க்கிற போது திணிப்பு என்பது இட்டுக்கட்டப்பட்ட ஒரு கதை. முதலாவதாக திணிப்பின் மூலமாக ஒரு மதத்தை உண்டாக்கினால் அந்த கொள்கை நிலைத்து நிற்குமா? எத்தனை காலத்துக்கு இருக்கும்? இப்போ இந்தியாவில் வச்சுக்கிடுவோம். இந்தியாவில் உள்ள முஸ்லீம்களெல்லாம் முகலாயர் ஆட்சி காலத்தில் கட்டாயப்படுத்தப்பட்டு உள்ளே வந்தாங்கன்னு ஒரு கருத்தை ஏற்றுக்கொள்வோம். இன்னைக்கு முகலாயர் ஆட்சி போய் இரநூறு வருஷம் ஆயிடுச்சே, பழைய மதத்துக்கு போயிருக்கலாமே, யார் தடுத்தது அவங்கள? இல்லையா? போயிருக்கலாம் இல்லை, ஏன் போல? இந்த கேள்வி எழுகிறது. அடுத்த கேள்வி எழுகிறது, இத்தனை கோடிக்கணக்கான மக்களை கட்டாயப்படுத்த முடியுமா? ஒரு லட்சம் பேர் ரெண்டு லட்சம் பேர் கட்டாயப்படுத்தலாம். இந்திய ஜனத்தொகையில் பிரிவினைக்கு முன்னர் முஸ்லிம்களுடைய எண்ணிக்கை முப்பத்தி மூணு சதவீதம், முப்பத்தி மூணு சதவீதம் பிரிவினைக்கு முன்னால. ஆக ஒரு நாட்டிலே உள்ள மூன்றில் ஒரு பகுதி மக்களை கட்டாயப்படுத்தி மதம் மாற்றம் என்பது அறிவுக்கு பொருந்தி வருகிறதா? நிச்சயமாக பொருந்தி வரல. ஆக இப்படி ஒன்றும் நடக்கல.
ஆக திணிப்பு என்பது ஒரு மாயை, ஒரு பொய். இதற்கான எந்த சான்றுகளும் இல்லை. இந்தியாவில் எங்க முஸ்லீம் அதிகமாக இருக்கான்னா கேரளாவில் இருக்கான், அஸ்ஸாமில் இருக்கான், காஷ்மீரில் இருக்கான். இந்த மூன்று பகுதிகளிலும் முஸ்லீம்களுடைய ஆட்சிக்கு முன்னரே இஸ்லாம் அங்கு வந்து விட்டது. முஸ்லீம்களுடைய ஆட்சிக்கு முன்னரே இஸ்லாம் அங்கே வந்து விட்டது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆக திணிப்பு என்பது அறவே கிடையாது. இது ஒன்று. ரெண்டாவது, ஆசை வார்த்தை காட்டி மதம் மாற்றம் செய்வது இஸ்லாத்தில் இதற்கு நம்பிக்கை இல்லை. ஏனென்றால் அப்படி மாற்றினவன் கொள்கைவாதியா இருக்க மாட்டான். அப்படி மாற்றப்படுகிறவர்கள் கொள்கைவாதிகளாக இருக்க மாட்டார்கள். எதுக்கோ ஆசைப்பட்டு வந்திருக்கான், பழைய மதத்திலே இருப்பான், பழைய நம்பிக்கைகளிலே இருப்பான், பழைய சாதியிலே இருப்பான், எல்லாம் அப்படியே இருப்பான். இன்னைக்கு பாருங்க, இஸ்லாத்துக்கு வந்தா அந்த சாதியை விட்டுங்க வா, சாதி என்ற சட்டையை கழற்றி வைத்து விட்டு வருவதாக இருந்தால் உள்ளே வா, உனக்கு சாதி என்ற சட்டை தான் வேண்டும் என்றால் அங்கேயே இருந்து கொள் என்பதிலே இஸ்லாம் மிக உறுதியாக இருக்கிறது. இஸ்லாம் அதில் மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிருந்துன்னு வைங்க, உண்ட பழைய சாதியை வச்சுக்கிட்டே இஸ்லாத்துக்கு வரலாம் என்ற ஒரு அனுமதியை இஸ்லாம் வழங்கியிருந்தால் இஸ்லாம் வேகமாக வளர்ந்திருக்கும் இந்த மண்ணிலே. அதிலே இஸ்லாம் சமரசம் செய்து கொள்வதற்கு எந்த வகையிலும் தயாராக இல்லை. ஆக திணிப்பு என்பதும் கிடையாது, ஆசை வார்த்தை என்பதும் கிடையாது. மூன்றாவதாக கொள்கை. இஸ்லாத்தினுடைய கொள்கைகள் மக்களை கவர்ந்திருக்கின்றன. இஸ்லாத்தினுடைய எளிமையான எளிமையாக பின்பற்றக்கூடிய தத்துவங்கள், இஸ்லாத்திலே தலையை பீத்துக் கொள்ளக்கூடிய தத்துவங்கள் எதுவும் கிடையாது. ஹேர் ஸ்பிளிட்டிங் பிலாசபிஸ் என்பது இஸ்லாத்தில் கிடையாது. மிக எளிமையாக யாரும் பின்பற்றக்கூடிய நடைமுறை சார்ந்த தத்துவங்கள் மக்களை வெகுவாக கவர்ந்திருக்கின்றன. அத்தோடு இந்த மண்ணிற்கு இஸ்லாத்தை சுமந்து வந்தவர்கள், குறிப்பாக சூஃபிகள், அடுத்தபடியாக இஸ்லாமிய வியாபாரிகள், அதிலிருந்து இந்த மண்ணுக்கு வந்த வியாபாரிகள் காட்டிய மனித நேயம், நேர்மை, இந்த உணர்வுகள் தான் இந்த மண்ணிலே இஸ்லாம் பரவுவதற்கு காரணமாக அமைந்திருக்கிறது. ஆக மன்னர்களுடைய ஆட்சி காலத்தில் இஸ்லாம் பரவவில்லை. ஆக இந்த திணிப்பிலே இஸ்லாத்திற்கு எந்த வகையான நம்பிக்கையும் கிடையாது என்பதனை நான் இங்கே ஐயா அவர்களுக்கு மிக தெளிவாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
எந்த மதமும் பிறர் மீது திணிக்கப்படாதவரை எல்லா மதங்களும் வாழ உங்களுடைய இஸ்லாம் மதத்தையும் வேண்டி வாழ்த்துகிறேன். வணக்கம்.